மேஷராசி நேயர்களே, உங்களுக்கான அதிர்ஷ்டத்தின் வாசல். அதாவது நீங்கள் இருக்கீங்க, இப்போ நீங்கள் வந்து ஒரு சில நேரங்களில் சில பறவை, சில சந்திப்புக்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயம் சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது யாராவது இப்போ ஒரு சில பேர் வந்து செல்ல செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சில தவறுகளை நான் சொல்கிறேன். தவறுன்னு இல்லை, அது அவங்கவுங்களுடைய விருப்பம் கூட சொல்லலாம். எனக்கு அதிர்ஷ்டமான எண் வந்து எனக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் என்னுடைய வண்டி நம்பர் எனக்கு எப்படி தெரியுமா வந்தது? ஃபைவ் ஒன் செவன் சிக்ஸ்ன்னு எனக்கு வந்தது. திடீர்னு யாராவது ஒருத்தர் வந்து வெத்தலை பாக்கு, பூ, மஞ்சள், தாலி சரடெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், அதனால சுமங்கலிக்கு வச்சு கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி வச்சு கொடுப்பாங்க. எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் தெரியுமா? ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மகாகணபதி துணை கொண்டு, மகாலட்சுமி துணை கொண்டு, குபேர மகாலட்சுமி துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது, தினம் தினம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கான பதிவுகள் நிறைய பார்க்கிறோம். நிறைய விஷயங்கள், கர்ம வினைகள், நம்ம நமக்கு என்னென்னலாம் நல்ல விஷயங்கள், இதெல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்று நாம் சொல்லக்கூடியது, பார்க்கக்கூடியது அதிர்ஷ்டம். இந்த அதிர்ஷ்டம் இல்லாததே கிடையாது, அதிர்ஷ்டம் இல்லாதவர்களே கிடையாது. அது அதிர்ஷ்டம், துரதிர்ஷ்டம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதிர்ஷ்டம். அந்த வகையிலே அதிர்ஷ்டத்தின் அறிகுறிகள் என்ன, அதிர்ஷ்டத்தின் யோகம் என்ன, என்னெல்லாம் நமக்கு யோகமாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் நம்ம என்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். உங்கள் வாழ்க்கையில் திடீரென நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பித்தா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பரவாயில்ல, நமக்கு அதிர்ஷ்டம் அடிக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே போல் மேஷ ராசியிலிருந்து மீனராசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யோ நம்மளுடைய யோக சின்னங்கள் அப்படின்னு இருக்குது. சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். ரைட், நமக்கு ஏதோ நல்ல நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதிர்ஷ்டத்தின் சில பேருக்கு அதிர்ஷ்டம் வந்து காலடியில் இருக்கும், கிட்டக்க இருக்கும், தெரியாது. அதிர்ஷ்டத்தின் காலடின்னு சொல்லுவாங்க. யோகத்தின் அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததா தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது உண்டு. கர்ம விலகல் அப்படிங்கிறது உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா செல்வம் நெருங்கும் சின்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வத்தை நீங்கள் நெருங்கக்கூடிய சில சின்னங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அன்எக்ஸ்பெக்டடாக வரக்கூடிய சில விஷயங்கள், அன்எக்ஸ்பெக்டடாக யாராவது வந்து உதவி செய்கிறது, ட்ரிபிள் ஒன் ட்ரிபிள் செவன் இந்த மாதிரி நம்பர்களை பார்க்கறது, கனவுல கோவில் தீபம் இதெல்லாம் வர்றது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பழைய கவலைகள்லாம் மறக்கிறது, அடுத்ததாக பழைய நண்பர்கள் உறவினர்கள் திடீர்னு தொடர்பு கொள்வது, இது எல்லாத்த பற்றியும் பன்னிரெண்டு ராசிகளை பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசி நேயர்களே, உங்களுக்கான அதிர்ஷ்டத்தின் வாசல். அதாவது நீங்கள் இருக்கீங்க, இப்போ நீங்கள் வந்து ஒரு சில நேரங்களில் சில பறவை, சில சந்திப்புக்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில கனவு, இது எல்லாமே ஒரு யோகத்தின் அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பறவையை பார்க்கிறது, ஒரு திடீர்னு ஒரு மனிதரை சந்திக்கக்கூடியது, இது எல்லாமே ஒரு யோகத்தின் அமைப்பு. ஒரு நல்ல கனவு, தெய்வத்தின் கனவு, தெய்வ சன்னிதானத்தில் கர்ப்ப கிரகத்தில் தீபம் எரியிற மாதிரியான ஒரு கனவு, தீபம் ஏற்றுவது போல் உள்ள கனவு, இது எல்லாமே இந்த மேஷ ராசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும் பொழுது அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசி இருக்குது, பரணி நட்சத்திரம் மேஷராசி இருக்குது, கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரையில் மேஷ ராசி இருக்குது. அதிர்ஷ்டம், யோகம் என்னங்க ரெண்டுமே ஒரே வார்த்தை மாதிரி தானங்க இருக்குது. அதிர்ஷ்டம்னா என்ன, யோகம்னா என்ன, இதுக்கு வேறுபாடு இருக்குல்ல. இப்போ அதிர்ஷ்டம், இப்போ எனக்கு ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்குது, என்னோட எனக்கு யோகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். யோகம்னா நம்ம என்னென்ன யோகங்கள்லாம் சொல்கிறோம்? இப்போ ஜாதகத்தில் எடுத்துட்டோன்னே சித்த யோகம் சொல்கிறோம், அமிர்த யோகம் சொல்கிறோம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அனபா யோகம், நீச்ச பங்கராஜ யோகம், கோ கோடீஸ்வர யோகம், மகாலட்சுமி யோகம், இப்படி நிறைய யோகங்கள்லாம் நிறைய நம்ம சொல்கிறோம். அப்போ யோகம் அதிர்ஷ்டம் ரெண்டு விஷயம் இருக்குது. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது யாராவது இப்போ ஒரு சில பேர் வந்து செல்ல செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சில தவறுகளை நான் சொல்கிறேன். தவறுன்னு இல்லை, அது அவங்கவுங்களுடைய விருப்பம் கூட சொல்லலாம். அதாவது இப்போ ஒரு டூ வீலர் வாங்குறீங்க, ஒரு கார் வாங்குகிறோம், ஒரு கார் வாங்குகிறோம், ஒரு டூ வீலர் வாங்குகிறோம். இப்போ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு காசு கொடுத்து நம்பர் வாங்குகிற பழக்கம் உண்டு சில பேருக்கு, தெரியுமா? ஒரு லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணி நம்பர் வாங்குறவங்களாம் இருக்காங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, அடுத்தது எனக்கு இது அதிர்ஷ்டமான எண், லக்கி நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்ச சில பேர் அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. என்ன நம்பர் வருதோ வரட்டும் அப்படின்னு விட்டுருவாங்க. அவங்களுக்கு தான் அதிர்ஷ்டமாக இருக்கும். எதை பார்த்து பார்த்து வாங்குறோன்னா அவனுக்கு அதிர்ஷ்டம் அவ்வளோவா இருக்கா. சில பேருக்கு அந்த காரே வந்து பார்த்தீங்கன்னா கடன் பட்டு தான் இருப்பான். இப்போது காசு கொடுத்து ஒரு அதிர்ஷ்ட நம்பர் வாங்குறதுக்கும் தானாக கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கு தெரியும், வித்தியாசம் தெரியும். இப்போது பத்தாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா செலவு பண்ணி நம்பர் வாங்கிட்டு இது என்னோட லக்கி நம்பர் அப்படின்னு சொல்லுவான். ஏ உனக்கா கிடைச்சாதான்டா அது லக்கி நம்பர், நீ காசு கொடுத்து வாங்கினா அதுக்கு பேர் லக்கி நம்பர் கிடையாது.
அது சில பேருக்கு அது ஒரு லக்கி நம்பராக இருக்கலாம். ஆனால் அது நீ எப்படி வாங்கின? உனக்கா அது கிடச்சிதா? இல்லை தானே, காசு கொடுத்து தானே வாங்கியிருக்க. அது அப்புறம் அப்புறம் உன்னோட காசு, நீ காசு கொடுத்து வாங்கியிருக்க. அதிர்ஷ்டம் என்பது உன்னை தேடி வர வேண்டும், உன்னை தேடி வர வேண்டும். ஒரு பொண்ணாக இருக்கட்டும், ஒரு தங்கமாக இருக்கட்டும், ஒரு வேலையாக இருக்கட்டும், உன் மீது நம்பிக்கையும் உன் மீது நிறைய நல்ல விஷயங்களும். சில பேர் சொல்கிறோம் இல்லையாப்பா, அந்த பொண்ணு ரொம்ப அதிர்ஷ்டக்கார பொண்ணுப்பா, நல்ல மாப்பிள்ளை கிடச்சிருக்கு, பா இந்த பையன் ரொம்ப அதிர்ஷ்டமான பையன்ப்பா, நல்ல பொண்ணு கிடச்சிருக்கு, காரு வீடு வசதி நல்லா அமோகமாக இருக்கான்ப்பா, அதிர்ஷ்டமான பையன்ப்பா, அதிர்ஷ்டமான பொண்ணுப்பா சொல்கிறோம்ல, கேட்குறோம்ல, முக்கியம் அதெல்லாமே. ஏன்னா இந்த மேஷராசிக்கு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நீ காசு கொடுத்து வாங்கினா அதுக்கு பேர் அதிர்ஷ்டம் கிடையாது. உனக்கா வரத்துக்கு பேர் தான் அதிர்ஷ்டம். நடுவில் என்னுடைய விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நடுவில் என்னுடைய விஷயத்தையும் நான் சொல்கிறேன். நான் ஜாதகம் பார்க்குறேன், எண் கணிதம் பார்க்குறேன், நான் நிறைய விஷயங்கள்லாம் பார்க்குறேன். நான் புதுசாக நானும் ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு பல்சர் பைக் வாங்கினேன். இப்போ நான் வண்டிக்கு வந்து காசு கிசெல்லாம் எதுவும் நான் கொடுத்தல, எதுவும் வாங்கல, பைக் காசு கொடுத்து வாங்கினேன். நம்பர் வரப்போகிறது நான் வெயிட் பண்ணி நம்பர் வந்தோடனே நம்பர் ஒட்டிட்டு நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு நான் இருந்துட்டு இருந்தேன். என்னுடைய பிறந்த தேதி பத்து அஞ்சு எழுபத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. சரி, எனக்கு அதிர்ஷ்டமான எண் வந்து எனக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் என்னுடைய வண்டி நம்பர் எனக்கு எப்படி தெரியுமா வந்தது? ஃபைவ் ஒன் செவன் சிக்ஸ்ன்னு எனக்கு வந்தது. Five one seven six. நான் பிறந்தது பத்தாம் தேதி ஒன்று அஞ்சு எழுபத்தி ஆறு, ஃபைவ் ஒன் செவன் சிக்ஸ்ன்னு எனக்கு வந்தது. இப்போ எனக்கு இது அதிர்ஷ்டமா அதிர்ஷ்டம் இல்லையா? நீங்கள் சொல்லுங்கள். இப்போது எனக்கு இது அதிர்ஷ்டமா அதிர்ஷ்டம் இல்லையா? இதை நான் காசு கொடுத்து வாங்கலை, நான் சொல்லலை, பண்ணலை, ஆனால் இது எனக்கு கிடச்சிது. இது எப்படி இருக்குது? இன்னும் இதே பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்து five triple seven, four triple seven, three triple செவன்னு நான் வாங்கினா எனக்கு எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க. அதாவது எதையுமே ஒரு கோவிலுக்கு போனால் கூட சரிங்க, ஒரு கோவிலுக்கு போனால் கூட உங்களுக்கா பூ கிடைச்சா மிகப்பெரிய அதிர்ஷ்டம். உங்களுக்கா ஒரு எலுமிச்சம்பழம் கிடைக்கிறதுன்னு சொன்னால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். உங்களுக்கா திடீர்னு ஒரு விபூதி குங்குமம் பேக்கெட் நீங்கள் கேட்காம கிடைக்குதுன்னு சொன்னால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். கேட்டு கிடைக்கிறது இல்லை, கேட்டு கரு கருவறையிலேருந்து கேட்டு கிடைக்கிறது இல்லை. நீங்கள் அர்ச்சனை பண்ணுறீங்க, விபூதி குங்குமம் பிரசாதத்தோட பூவோடு சாமிக்கு கொடுக்குறாங்க, நீங்கள் அர்ச்சனை பண்ணுறீங்க, கொடுக்குறாங்க. மற்றவங்க அர்ச்சனை பண்ணாதவங்களாம் பக்கத்தில் நிற்கிறாங்க, சுவாமி தரிசனம் பண்ணுறாங்க. திடீர்னு கொண்டு ஒருத்தர் கையில் கொண்டு கொடுக்குறாரு, ஒரு எலுமிச்சம்பழம் கொண்டு கொடுக்குறாரு, ஒரு பூ கொண்டு கொடுக்குறாரு. அதிர்ஷ்டம். கோவிலில் போய் கேட்டு வாங்குறதுக்கு பேர் பூ கிடையாது. சாமி பூ கொடுங்க, கேட்டு வாங்குறது கிடையாது. உனக்காது கிடைக்கணும், தெய்வத்தோட அனுகிரகம் உனக்காது வரணும். நீயா கேட்டு வாங்கிட்டு தலைக்கு பூ வச்சுட்டு போகிறதெல்லாம் கிடையாது. அதே போல் சில பெண்கள் கோவிலுக்கு போகும்போது கூட பார்த்தீங்கன்னா திடீர்னு யாராவது ஒருத்தர் வந்து வெத்தலை பாக்கு, பூ, மஞ்சள், தாலி சரடெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், அதனால சுமங்கலிக்கு வச்சு கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி வச்சு கொடுப்பாங்க. எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் தெரியுமா? அதிர்ஷ்டம். அதே போல் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ஆரத்தி எடுக்கிற பழக்கம் இருக்குது. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு கல்யாணம் பண்ணும்போது ஒரு ஆரத்தி எடுக்கிறாங்க, ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது ஆரத்தி எடுக்கிற பழக்கம் பார்த்துருக்கீங்களா இல்லையா? பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த ஆரத்தி எடுக்கும்போது ஒரு காசு கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? நூறு ரூபாய், ஐநூறு ரூபாய். அதெல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டமான காசு, மகாலட்சுமி காசு மாதிரி. அதில் நம்ம சுண்ணாம்பு சேர்க்கலாம். தெய்வத்துக்கு பண்ணும்போது சுண்ணாம்பு சேர்க்கக்கூடாது. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்ததாக இந்த அதிர்ஷ்டத்தின் அறிகுறிகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது பசு, மயில், அதே போல் அண்டங்காக்கைன்னு சொல்லுவாங்க, கருப்பு நிற காகம், முழு கருப்புல ஒரு காகத்தை நீங்கள் பார்க்குறீங்க. அதிர்ஷ்டவசமாக மயிலை பார்க்குறீங்க. அதிர்ஷ்டவசமாக பசு கன்று, ஈன்றெடுத்த பசு கன்று கண்ணால் பார்க்குறீங்க. இதெல்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்ட அனபா யோகம். இது மிகப்பெரிய அதிர்ஷ்டமான யோகம். உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பொதுவாகவே மேஷராசிக்குன்னு சொல்லும்போது சில பேருக்கு நீச்ச பங்கமாகி ராஜயோகம், கஷ்டப்பட்டு திடீர்னு விட்டதெல்லாம் பிடிக்கக்கூடிய ஒரு யோகம் சொல்கிறோம் இல்லையா, நீச்ச பங்கமாகி ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் என்ன பண்ணணும், சடனாக நான் இங்கே நான் ஒரு மயில் பார்த்துட்டேன், பசு கன்றோட நான் பார்த்துருக்கேன், அதே போல் நல்ல கனவுகள், பிரம்ம முகூர்த்தத்தில் நான் கனவு கண்டேன் அப்படின்னு சொன்னால், கோயில், ஆலயம், தீபம் இதெல்லாம் நான் கனவு கண்டேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு எல்லாமே நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறது அப்படின்னு சொல்லி. ஒரு இளைஞர் வந்து அப்படிதான், ஒரு திடீர் சடனாக ஒருத்தர் வந்து அவர் மேஷராசி, சடனாக ஒரு மயில் பறந்து போகிறத போய் பறந்து போய் உச்சியில் உட்கார்றத பார்த்தார். அடுத்த மூன்றாவது நாள் அவருக்கு கவர்மெண்ட்ல வேலை கிடைச்சிது. உண்மையிலேயே நடந்த ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமான ஒன்று. அடுத்ததாக நீங்கள் முருகன் கோவிலில் போய் ஆறு தீபம் ஏற்றுங்க. முருகனுக்கு ஆறு தீபம் ஏற்றி மயிலுக்கு கூட தீபம் வச்சு ஏற்றுங்க, வெத்தலையில் தீபம் வச்சு ஏற்றுங்க. கண்டிப்பாக உங்களுடைய அந்த யோகமானது மிகவும் சிறப்பாக இருக்கும். அதுவும் காலையில் ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளே நீங்கள் விளக்கேற்றினால் இந்த மேஷ ராசிக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அதிர்ஷ்ட அறிகுறிகள், அதிர்ஷ்ட விஷயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில மேலும் மேலும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி, அடுத்ததாக இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், சுவாமி நான் அந்த பன்னிரெண்டு ராசியை நான் முழுமையாக நான் பார்த்தேன், எனக்கு சில சில சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கு. நீங்கள் அந்த நம்பரில் தொடர்பு கொண்டு ஓய்வாக இருக்கும்போது தொடர்பு கொண்டு அந்த நம்பரில் நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கான சந்தேகம், உங்களுக்கான தீர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சுபம்.